ஒரு தோட்டத்துக்கு ஒரு எஜமான் மட்டும்தான் இருக்க முடியுன்ற காரியத்தை சொன்னேன் இல்லையா, அதை நான் கொஞ்சம் விளக்க போகிறேன். ஒரு தோட்டத்துக்கு ஒரு எஜமான் மட்டும்தான் இருக்க முடியும். அது யார்? இயேசு Christ பாத்தீங்கன்னா ஒரு ஊமையில இந்த ரகசியத்தை என்ன பண்ணாரு, அவர் வெளிப்படுத்தினார் அல்லது மறைத்து வைத்தார் என்று சொல்லலாம். ஏன்னா ஊமையை குறித்து ஒரு காரியத்தை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். ஊமை என்று சொன்னால் அது விசுவாசிக்கிறவர்கள் எளிதாய் புரிகிற காரியம். அது வந்து விசுவாசிக்காதவர்களுக்கு தடுக்கி விழுகிறதான அவருடைய கண்கள் மறைக்கப்படுகிற ஒரு காரியமாய் காணப்படுது ஊமை என்று சொல்லி மத்தேயு 13ஆம் அதிகாரம் 34 அதிகாரம் உள்ள நீங்க அதுக்கப்புறம் வாசிச்சு பாருங்க. ஊமையினுடைய கருத்து இதுதான். அது வந்து விசுவாசிக்கிறவங்களுக்கு எளிதாய் புரியும். ஏன்னா அவர்கிட்ட கேட்பாங்க. ஹல்லேலூயா. விசுவாசிக்காதவர்களுக்கு கண்கள் மறைக்கப்பட்டு விடும். அந்த ஊமையினுடைய கருத்தே தெரியாத மாதிரி என்ன பண்றாங்க, அவர்கள் மூடப்பட்டு விடுவார்கள் காணப்படும். சரியா? அப்ப இயேசு Christ இந்த ஊமையில அந்த எஜமான் யார் என்கிறதான ஒரு சத்தியத்தை குறித்து அவர் வெளிப்படுத்துகிறார். நான் வாசிக்கலாம், கொஞ்சம் அதிக வசனங்களை வாசிக்க போகிறோம். மத்தேயு நல்ல நல்ல கவனிங்க. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 33-41 வரைக்கும் வாசிக்க போகிறோம்.
வேறொரு உவமையை கேளுங்கள்.
வேறொரு ஊமையை கேளுங்க.
வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை
பாருங்க, நல்லா கவனிங்க. என்னுடைய அர்த்தம் ஊமைன்னா அவரை பக்கா ஊமைன்னு சொல்லி சொல்லப்படுகிற காரியம்.
அது.
வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா பரலோக ராஜ்யத்தினுடைய சொந்தக்காரர். எப்படி எடுக்கணும் நீங்க? பரலோக ராஜ்யத்தினுடைய சொந்தக்காரர். அவர் பாத்தீங்கன்னா ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்குறார். அப்படின்னு சொன்னா இந்த பூமியில என்ன பண்றாரு, ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்குகிறார். இப்ப நான் சொன்னதை போல வாங்கினார் என்று சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. உண்டாக்குனாரு. அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் ஒரு ஆலையை நாட்டி, நான் வாசிக்கிறேன், கோபுரத்தையும் கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு. நல்லா கவனிங்க, இங்க இருக்கிறதான சபை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட சபை. ஆனா சபையெல்லாம் இங்க மேய்த்து கொண்டு இருக்கிறவர்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அவருடைய மேய்ப்பர்கள் அங்கங்க பாத்தீங்கன்னா ஆட்களை வைத்து தலைவர்களை வைத்து என்ன பண்ணுவார், இந்த சபையை என்ன பண்ணுவாரு, மேய்த்து. குத்தகைக்காரங்க, நாங்கெல்லாம் குத்தகைக்காரங்க. என்ன எவ்வளவு பெரிய லட்சம் பேர் இருக்கிறதான சபையா இருந்தாலும் அதை மேய்க்கிறவன் குத்தகைக்காரன் தான். அது ஓனரு கிடையாது. உங்க ஆத்மாவுக்கு நான் ஓனரா இருக்க முடியாது, உங்க தோட்டத்துக்கு நான் ஓனரா இருக்க முடியாது. அதுக்கு ஓனர் வந்து ஒருவர் தான். அல்லையா? அவர் சொல்றாரு, அவர்தான், அதுதான் அவருடைய தோட்டம், பரலோகம் அவருது, இந்த தோட்டமும் அவருது. இந்த தோட்டத்துக்கு என்ன பண்ணாரு, அவர் வேலியெல்லாம் அடைச்சு ரட்சித்து காரியங்கள் எல்லாம் செய்து முடித்து தான் யாருன்னு வெளிப்படுத்தி சொல்றாரு. குத்தகைக்காரன்ட்ட விட்டு போயிருக்காராம். இப்ப அநேக குத்தகைக்காரங்க உண்டு, அப்படி எடுத்துக்கோங்க. ஓமை என்ன சரியா? குத்தகைக்காரருக்கு விட்டு புற தேசத்துக்கு இயேசு Christ போனாரா இல்லையா? போனாரு. அப்பதான் அழுதுட்டு நிக்கும் போது சொல்லுவாங்க, நீ எப்படி போனாரோ, கலிலேயரே அழாதீங்க சொல்றோம், அழாதீங்க, எப்படி போனாரோ அப்படியே வருவாரு. அல்லேலூயா. இப்ப புறதேசம் என்று சொன்னால் கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட ஒரு மனுஷனாக அவர் காணப்படவில்லை. அல்லேலூயா. ஒரு மாம்சத்துல நம்மோடு கூட அவர் காணப்படவில்லை என்கிறது அது குறிக்குது. புறதேசத்துக்கு போயிருந்தான். கனி காலம் வந்தபோது அதன் கனிகளை வாங்கி கொண்டு வரும்படி தன் ஊழியக்காரரை தோட்டக்காரரிடத்துல பலன் கொடுக்குதாது அனுப்புறாரு, அனுப்புறாரு, அனுப்புறாரு. யார?
தீர்க்கதரிசிகளை அனுப்புறாரு, ஊழியக்காரர் அனுப்புறாரு, மோசே அனுப்புறாரு, யோவானை கூட அனுப்புறாரு. ஊழியக்காரர்கள் அப்படின்னு சொன்னா அவரை குறித்து அறிவிக்க வந்தவர்கள். ஹல்லேலூயா. உன்கிட்ட கனி எதிர்பார்க்கிறாருப்பா, உன்கிட்ட கனியை எதிர்பார்க்கிறாரு, வாங்கிட்டு வர சொன்னாரு, ஏன்னா உன் டைம் முடிய போய் சீக்கிரம் கனியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அப்பையிலிருந்து அறிவித்துக் கொண்டுதான் என்ன பண்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறார்கள். வெளியில போயிட்டு நீங்களும் என்ன பண்றீங்க, அறிவிக்க தான் செய்கிறீர்கள். அப்ப அனுப்பினான். தோட்டக்காரர் அந்த ஊழியக்காரனை பிடித்து ஒருவனை அடித்து ஒருவனை கொலை செய்து ஒருவனை கல்லெறிந்து கொன்றார்கள். எல்லாரையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாருடைய வாழ்க்கை இப்படிதான் பாத்தீங்கன்னா முடிந்து போனது. ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. கொன்றாங்கன்னா கொன்று போட்டாங்க மாத்திரம் எடுக்க, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்கன்னு எடுத்துக்கோங்களேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். பின்னும் ஆனால் பாத்தீங்கன்னா இது லிட்ரலா இந்த வார்த்தை நடந்தது. ஏன்னா சகரியா தீர்க்கதரிசி வரைக்கும் எல்லாரும் என்ன பண்ணாங்க, ரத்த சாட்சியா கொண்டு போட்டாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனிகா பின்னும் அவன் முந்தினவர்களின் அதிகமான வேற ஊழியக்காரரை, அதிகமா அதிகமா ஊழியக்காரர் எழும்புறாங்களா, ரொம்ப க்ளோஸ்ன்னு அர்த்தம், நேரம் வந்து நெருங்குது நெருங்குதுன்னு அர்த்தம். என்ன? அதிகமான ஊழியக்காரர் அவர்களையும் அப்படியே செய்தார்கள். கடைசியில அவன் என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி தன் குமாரனை அவர்களிடத்துல குமாரனுக்கு அஞ்சுவார்கள் சொல்லி என்ன பண்றாரு, ஓனரு குமாரனை அனுப்புறாராம். இந்த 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 வசனத்துல ரொம்ப அழகா மார்க்குக்கு அப்படியே நீங்க வச்சுட்டு மார்க் வேணா திருப்புங்களா, அப்படியே நீங்க வைத்துக்கொண்டு மார்க்குக்கு திருப்புங்க, திரும்ப வர போறீங்க. மார்க் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இதே காரியத்தை தான் மார்க் விளக்குறாரு. அவர் எப்படி சொல்றாரு,
அவனுக்கு பிரியமான ஒரே குமாரன் இருந்தான்.
அவனுக்கு பிரியமான ஒரே குமாரன், தேவனுக்கு பிரியமான ஒரே குமாரன், நேசகுமாரன், ஒரே பேரான குமாரன், தேவன் தம்முடைய சொந்த குமாரனே அனுப்பினார். எல்லாம் சொல்றாங்களா இயேசு Christ பத்தி, யாரும் இல்லைன்னு சொன்னா யாரும் இல்லைன்னு சொல்ல. இந்த உவமை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவனுக்கு ஒரே பேரான குமாரன் என்ன பண்ணானா இருந்தானா, அவனை என்ன பண்ணாரு, அனுப்பினார். திரும்ப வருவாங்க. ஒரே பேரான பிரியமான குமாரனை அனுப்பினான். அவர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, தோட்டக்காரர் குமாரனை கண்டபோது, மத்தேயுக்கு வந்துட்டேன் நான், மத்தேயு 21ஆம் தேதி வந்துட்டேன். தோட்டக்காரர் குமாரனை கண்டபோது இவன் சுதந்திரவாளி, இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண போறான், தோட்டம் இவனுக்கு தான் வரப்போகுது, இவன் சுதந்திரவாளி, தோட்டம் இவனுக்கு தான் வரப்போகுது, சுதந்திரவாளி, இவனை கொன்று இவன் சுதந்திரத்தை கட்டிக்கொள்வோம் வாருங்கள் என்று ஒருவர் ஒருவர் சொல்லிக்கொண்டு அவனை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே தள்ளி கொலை செஞ்சாங்களா? செஞ்சாங்க, கொலை செய்தார்கள். அப்படி இருக்க திராட்சை தோட்டத்தின் எஜமான் வரும்பொழுது அந்த ஊழியக்காரரை என்ன செய்வான் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அந்த கொடியரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களில் தன கனிகளை கொடுக்கத்தக்க வேறே தோட்டக்காரரிடத்துல குத்தகையா. என்ன இதுல வந்து சீக்கிரட்டு, என்ன ரகசியம் இதுல அடங்கி இருக்கிறது, அல்லது இயேசு Christ என்ன வெளிப்படுத்துறார் எஜமானை குறித்து அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க. திரும்ப வந்து பாருங்க, இவனை கொன்று போட்டாங்க, அவனை பிடித்து திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே தள்ளி கொலை செய்தார்கள். அப்படி இருக்க யார் வரா?
எஜமான்.
யாருங்க வரா?
எஜமான்.
அப்படி இருக்க வரப்போகிறவர் எஜமான். ஹல்லேலூயா. முன்னாடி வந்தவரும் எஜமான் தான். முன்னாடி வந்தவர் எப்படி வந்தாரு? ஒரு ஊழியக்காரனை போல, ஒரு தாசனை போல, ஒரு சாதாரண மனுஷனை போல, அல்லது ஒரு தீர்க்கதரிசியை போல, அல்லது குமாரனாக, ஒரே பேரான குமாரன், நேச குமாரனாக அவர் வெளிப்பட்டார். ஆனா இந்த உவமையில இயேசு Christ சொல்றாரு, வர்றது எஜமான் வருவாரு. யாரு தோட்டத்தை வாங்கினாரோ, யாரு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஓனரோ, அவர் இறங்குவார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா யாரு? அந்த எஜமான் வேற ஒருத்தர் கிடையாது. அந்த ஒரே பேரான குமாரன் வந்து வேற ஒருத்தர் கிடையாது. ஒரே பேரான குமாரனாக வெளிப்பட்டு என்ன காரியத்தை செய்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. யார் யார் மூலமா பேசினார்? ஹல்லேலூயா. பங்கு பங்காக, வகை வகையாக, தீர்க்கதரிசியின் மூலமாய், பிதாக்களின் மூலமாய் திருவுளம் பற்றினவர் கடைசி நாட்களில இப்படி குமாரன் மூலமாய் எல்லாரையும் இது பண்ணிட்டாங்களே, இதுவாது இப்பயாவது ஒரு சான்ஸ் உனக்கு என்று சொல்லி என்ன பண்ணார்? அந்த சான்ஸை கொடுக்கறதுக்கான அந்த காரியத்தை அது குறிக்கிறது. ஆனால் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அவரை கொன்னு அனுப்பிட்டு இன்னொரு இயேசுவை பிடித்துட்டு அவர் தான் வரப்போறார் வரப்போறார், இன்னொரு இயேசுவை பிடிச்சிட்டாங்க, இன்னொரு இயேசு, இன்னொரு Christ வை பிடிச்சிட்டு அவர் வரப்போறார். அவர் வரமாட்டாரு, ஒரிஜினல் வர போறாரு. யார் வந்து ஜீவனை தந்தாரோ, யார் உன்னை சிருஷ்டித்தாரோ, அவர் தான் என்ன பண்ண போறாரு? எஜமானா இந்த தோட்டத்துக்காக இறங்க போகிறார். அப்ப ஐயோ ஐயோன்ட்டு கத்துறதுல புலம்புறதுல அது அர்த்தமே கிடையாது. இந்த நாளுல நம்ம அறிந்து கொள்ள வேண்டாம், யாரை நம்ம தொழுது கொள்கிறோம், யார் நம்மை உண்டாக்கினா, யார் நம்மளை வாங்கி இருக்கிறார், யார் நம்முடைய ரட்சகர், யார் நம்முடைய மீட்பர், யாருக்கு மகிமை போக வேண்டும் என்று சொல்லி நாம் அறிந்து கொண்டோம்னா மெய்யான தெய்வத்தை நாம் அறிந்து கொள்கிறோம், மெய்யான Christ வை அறிந்து கொள்கிறோம் என்று சொல்லி அது அர்த்தமாய் அது காணப்படுது. இப்ப இந்த உவமையில அவர் அழகாய் அந்த காரியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார், தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார்.